அமுதா, அமுதா, என்னடி சரோசா கிளம்பிட்டியா? ஆ, அங்கதான் கரகம் வலிக்கிற இடத்துக்கு போகணும்ல, வரலையா நீங்களா? இந்த வரணும்டி. இந்த அந்த பசங்களை இப்பதான் கிளப்பி விட்டேன். இந்த அவ்வளோதான், நானும் இந்த வந்துடுறேன். ஆரம்பிச்சிருவாங்கடி, இம்புட்டு லேட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்துவிட்டு வரலாம். இல்லைன்னா மழை கீழே வந்துருச்சுன்னா போனோடனே ஒடியாரணும். அதான்டி வருஷம் வருஷம் வேற கரகம் பலிக்கும் போது மழை வந்துடும். இந்த பிள்ளைங்களெல்லாம் வேற கூட்டிகிட்டு போகிறதா, அதான் மழையெல்லாம் வந்துருச்சுன்னா இதுங்களை வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். வருஷம் முழுக்கவா நடக்குது? வருஷத்துல ஏதோ ஒரு தடவை நடக்குது. அப்போ கூட பிள்ளைங்களை வீட்டில் வச்சுக்கிட்டு இருப்பியா? இந்தா இவளும் தான் வாடியம்மா வாடியம்மான்னு கூப்பிட்ற வரவே மாட்டேங்கிற சாமானியம்மா. அப்புறம் அவங்க அப்பா தான் அதை எதுன்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. எப்போ இந்த காலத்து பிள்ளைங்க வெளியே வந்து நாலு பேர்த்தோட மனுஷ மக்கள் கூட பேசுறதுக்கு பயப்படுதுங்க. வீட்டில் இருக்கிறதா அந்த போனணுன்றதா டிவியை பார்க்கறதா பண்ணுறேன்னுதுங்க. என்ன பண்ண சொல்கிறேன் என்னைய பிடிச்சி இழுத்துக்கிட்டு தான் வந்தேன். ஆமாண்டி ஆமாண்டி, நூற்றுல ஒரு வார்த்தை சொன்னா பாரு, நாலு மனுஷ மக்கள் கிட்ட பேசி சிரிச்சா அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க தான் அதெல்லாம் செய்ய மாட்டேங்குதுங்களே. ஆமாண்டி அம்மா. ம் மீனா, டே அரவிந்த், செல்வி வாங்கப்பா, மணி ஆகி போச்சு. வந்துட்டேன்டி, வந்துட்டு வந்துட்டோம். பத்திரகளி அக்கா வருதா என்னன்னு தெரியல. அவங்க சம்மந்தி வீடு எல்லாம் வந்திருக்காங்க. இரு கூப்பிட்றேன். பத்திரகளி அக்காய், பத்திரகளி அக்கா. ஆ அமுதா, சொல்லமுதா. சொல்லமுதாவா? கரம்பளிக்கிற இடத்துக்கு போகணும்னு. என்னக்கா கிளம்பியாச்சா என்ன? தா வரணுமா. இந்த பேரை வேற நைய நெய்ய நெய்யின்னு அழுதே சலிக்கிறேன் இன்னைக்கு. ஏன் என்ன ஆச்சு? தா அவங்க தாத்தா அவனை மட்டும் விட்டுவிட்டு அங்கே திருவிழாவுக்கு வந்துட்டாருன்னு சொல்லி ஒரே அழுக, தாத்தாட்ட போகிறேன் தாத்தாட்ட போகிறேன்னு. அங்கே வந்தால் அழ ஒழுங்கா தூங்கவும் மாட்டான். ஏற்கனவே வேற சளி பிடிச்சிருக்கு, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் வேற இருக்கானா. அங்கே வந்து மறுபடியும் உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்குமா தூக்கிட்டு தூக்கிட்டு ஓட முடியுமா திருவிழா நேரத்தில்? அதுவும் இல்லாமல் மருமவன் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள்லாம் போயிட்டு வாங்கன்னுது. மருமவ பிள்ளைய மட்டும் ஒத்தையில விட்டுவிட்டு போக முடியுமா? அதை யோசிச்சுட்டு இருக்கேன், வரலாமா இல்லை என்ன பண்ணுறதுன்னு. அதெல்லாம் ஆத்தாவை நினச்சிட்டு தூக்கிட்டு வாங்க அக்கா, எதா இருந்தாலும் மாறி ஆகி பார்த்துக்கோ. ம் சரி, நீங்கள் முன்னே போங்க, எப்படின்னு பார்த்துட்டு வாரேன். ஆ ஆ சரிக்கா சரிக்கா. சின்ன பிள்ளைங்க இருந்தால் இது ஒரு பிரச்சனை. சரி வாங்க வாங்க, முன்னாடி போனால் முன்னாடி இடம் போட்டு உக்காந்து பார்க்கலாம், இல்லைன்னா இடம் கிடைக்காது. கடைசியில் போனால் நின்றுபிட்டு தான் வரணும். ஆ ஆ போவோம் போவோம். ஏடி கோவிலில் சாமி கும்பிட்டு காணிக்க போகிறதுக்கு காசு எடுத்துக்கிட்டியா? இதுக்கெல்லாம் காசு தேவையில்லடி, நம்ம என்ன கோயிலுக்கு போக போகிறோம்? அங்கே மேலே தானே போக போகிறோம், கோ கரகம் பலிக்கிற இடத்துக்கு. அங்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, போய் சும்மா அப்படியே நின்று உக்காந்துட்டு சாமியை கும்பிட்டு வர வேண்டியதுதான். ஆ சரி சரி. இங்கே யாருங்க, அங்கே வந்து பொம்மை கடையை பார்த்துப்புட்டு பொம்மை வேணும் கிம்மை வேணும்னு சொல்லாதீங்க. ரெண்டு பேரும் காசு எடுத்துட்டு வரல. அப்படி எது வேணும்னா உங்கள் ரெண்டு பேத்தையும் அங்கேயே விட்டுப்புட்டு நாங்கள் பாட்டு கிளம்பி வந்துடுவோம். ஏய் உன்னைய பற்றி எனக்கு தெரியாதா? எதுவும் கேட்கக்கூடாதுடா. அம்மாட்ட காசு இல்லை, இப்பயே சொல்லிவிட்டேன்.
கேட்க மாட்டோமா? கேட்காத வரைக்கும் சந்தோஷம். கேட்டீங்கன்னா பொம்மை கடையில விட்டுப்புட்டு நான் உன் பொம்மையை வாங்கிட்டு வந்துடுவேன். ஏய் சின்ன பையன் அவன் கூட அமைதியா வருவான். பெரிய எரும மாடே நீ இது ஏதாவது அங்க கேளு, அப்புறம் பாரு என்ன நடக்குதுன்னு. ஆமா ஆமா, கேட்டோன்னே எங்க அம்மா அப்படியே வாங்கி தள்ளிரும். அடி கழுத, வாய பாரு, வாய வாய. இது வண்ண ஜாலியான தெரியல, என்ன பேச்சு பேசுறா பத்தியா? நம்ம வாங்கி கொடுக்கும்போது இவங்களை வளர்ந்து அப்படியே தள்ளி இருக்காங்க. சின்ன பிள்ளைங்க அப்படி தாண்டி வாடி போவோம். அன்னிக்கு மட்டும் பையன் பிறந்து எனக்கு மட்டும் புள்ள பிறந்துச்சுன்னா என் புள்ள அண்ணன் பிள்ளைக்கு தான். சரி சரி, அதெல்லாம் இப்போதைக்கு பேசுகிற பேச்சா? அதெல்லாம் இப்போதைக்கு ஒன்றும் பேச வேண்டாம், அதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமாம்மா, நம்ம ஒண்ணு நினைப்போம், தெய்வம் ஒண்ணு நினைக்கும். அதெல்லாம் எதுவும் பேசக்கூடாது.
அது சரி, உன் புருஷன் காலையில் போன மனுஷன் ஒரு ரூபா சாப்பிட்டும் சாப்பிடாமையும் இன்ன வரைக்கும் வீடு வரல. புள்ள தாச்ச புள்ள என்ன பண்ணுனா ஏது பண்ணுனான்னு ஏதாவது ஒரு அக்கறை இருக்குது. நீயே சொல்லு பாப்பா. அப்புறம் நான் திட்டுறேன் திட்டுறேன் திட்டுறேன்னு சொல்கிறீங்க. இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வந்து எங்களை தான் பார்க்க வேணாம், உன்னையாவது பார்க்கணும்ல. நாங்கள் இருக்கிறதுனால போச்சு, நாங்களும் இல்லை உனக்கு ஒன்று கிடக்க ஒன்றுனாலும் இப்படித்தானே அவர் இருப்பார். என்னடா இன்ன வரைக்கும் ஒன்றும் நடக்கலையேன்னு பார்த்தேன், தான் நடந்துருச்சுல்ல. ஏமா இங்கே கோவிலுக்கு தானே போயிருக்காரு, வேற எங்கேயுமா போயிருக்காரு? போயிட்டு வருவாரு. என் வாயை அடக்கிறதுக்கு தான் ஆள் இருக்கும். இங்க பாரு, சும்மா லூசில் விட்டுக்கிட்டு இருக்காத. இப்பெல்லாம் முதல்ல மாதிரி கிடையாது. கண்ட கண்ட பையன் கலிசடை புத்தி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. எதையோ வாங்கி இங்கே ஊற்றி நல்ல பிள்ளைய ஏதாவது கெடுத்து விட்டாங்கன்னா என்ன பண்றது? திருவிழா நேரம். ஐயோ அம்மா, நீ வேற கம்முன்னு இருமா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நம்ம சொல்றதெல்லாம் எங்க கேட்குறீங்க? என்னமோ பண்ணுங்க. கடைசியில துண்டை போட்டுட்டு உக்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தா நம்ம எதுவும் பண்ண முடியாது.
முதல்ல நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு, சரியா? அவங்க குடும்பம் அவங்க வாழ்க்கை அவங்க பார்த்துப்பாங்க. நீ உன் வாயால உன் திருவாயால எதையும் சொல்லி வைக்காத, பளிச்சு கிழிச்சு சொல்லிட போது. ஒரு வார்த்தை சொல்லும் ஒரு வார்த்தை கொல்லுன்னு வாங்க. வார்த்தையெல்லாம் கொல்லாம அமைதியா இரு, போயிட்டு வரட்டுமே. இப்ப என்ன என்னத்தங்க வெட்டி முறிக்கிறாரு? நம்ம மூணு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க போறோம், அவர் இருந்தா படுத்து தூங்க போறாரு.
அப்பனும் பிள்ளையும் எப்படித்தான் ஒரே மாதிரி வந்து போய் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல சாமி.
இந்தா சொல்லி வாயமுல்ல, இந்த மாப்பிள்ளையே வந்துட்டாருல, இந்தா போதுமா உனக்கு?
இப்பதான் வீடு வாசம் இருக்குது ஞாபகம் வந்துச்சோ?
அட ஏமாக்கா, வருவோம் வருவோன்னு பார்த்தா அங்கிட்டு இந்த பயலுக்கும் விடவும் இல்லை. அதுவும் இல்லாமல் ஊர் தலைவர் அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டு இருந்தோமா, அதான் ஒன்றும் பண்ண முடியல.
சரி சரி, இப்பயாவது வீட்டுக்கு வரணுன்ற எண்ணம் இருந்துச்சே.
எம்மாடி மாப்பிள்ளைக்கு சாப்பாடு போட்டு கொடு, போ போ.
ஆ மாமா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அங்கே சாமி கடையில் வாங்கி கொடுத்தான், அங்கே ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டேன், அதுவே போதும்.
ரெண்டு தோசை எப்படி வயிற்றுக்கு காணும்?
அட ரெண்டு ரோஸ்ட் வாங்கி கொடுத்தாமா, அங்கேயே சாப்பிட்டேன், வயிறு ஃபுல்லாக இருக்குது. அதனால எனக்கு ஒன்றும் வேணாம். சரியா? நீ சாப்பிட்டியா? நீங்களாம் சாப்பிட்டீங்களா மாமா?
ஆ சாப்பிட்டுங்க மாப்பிள்ள.
பூமாரி தான் அங்கே இருக்கா இல்லாமல, எப்போ போனா?
கரகம் பறிக்கிற இடத்துக்கு அண்ணி நீங்கள் எப்படியும் அங்கே இங்கே நான் வந்து அலைஞ்சிட்ருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் பூமாரியை மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன்னு ஒரு நாலு நாலரை மணிக்கு என்னமோ வந்து கூட்டிகிட்டு போனான்.
சரி சரி, இந்தா சாமிக்கு படைச்ச பொங்கல் அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போவோன்னு வந்தேன்.
ஆ சரிங்க.
அதுவும் இல்லாமல் திருவிழா ஆரம்பித்து முத முதல்ல வச்சது, அதுவும் நம்ம மாரியாய்க்கு போட்ட படையல் சாப்பாடு. இது நமக்கு கிடைக்கிறது குடுப்புன்னு தெரியுமா? நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு சொல்லி அங்கே பெ பெரியப்பா நமக்கு கொடுத்தாரு.
ம், சரிங்க.
சரி சாப்பிடு, நான் தான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ம் இந்தாங்கப்பா எடுத்துக்கோங்க. அம்மா எடுத்துக்கம்மா. முதல்ல நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, அப்புறம் நாங்கள் எடுத்துக்கோ. அது சரி, நீ இங்கே தானே உட்காந்துருந்த என் பக்கத்தில், எப்படி அங்கே போன? ஆ மாப்பிள்ளை வராரு, மாமியார் கறி உக்காந்துக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும், அதான் நான் இங்கே வந்து நின்றுக்கிட்டேன். எப்பா பார்த்தீங்களா, mamiyar marumagalukku மரியாதை கொடுத்து எந்திரிச்செல்லாம் நிற்கிறாங்க.
சொத்து பத்து இருந்தாலும் காசு பணம் இருந்தாலும் இல்லைனாலும் எப்பயும் ஒரே மாதிரி இருக்கணும். காசு பணம் இருந்தா ஒரு மாதிரி மரியாதை, காசு பணம் இல்லைன்னா மரியாதை கொடுக்காம மொக்கையாரமா உட்கார்ந்துருக்கிறது. முதல்ல அதை மாத்து.
ம்.
எப்படி எப்பா உள்ள சரியான ஆட்டம் போல இருக்கு, என்ன சத்தம் பாத்தியா? ஆமா மச்சி, திருவிழா நேரத்தில் அப்படிதானே, சும்மா திருவிழா களை கட்டுதுல. ஆ என்னமோ இந்த வருஷம் கூட்டம் கம்மிடா, போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் சரியான கூட்டம், தள்ளியே விளக்க முடியல. அது சரி, எனக்கும் ரொம்ப நாளாக டவுட்ரா, எப்பட்றா உங்க அப்பா ஹிட்லரோடையெல்லாம் நீங்களாம் குடும்பம் நடத்துறீங்க? டேய் இல்ல மச்சி, நான் சீரியஸா கேக்குறேன், எப்பட்றா உங்க அப்பா ஹிட்லர் மாதிரி ஒரு ஆள் கூடையெல்லாம் குடும்பம் நடத்துறீங்க? அப்படியப்பா அவரை அப்ப எப்படி நான் பார்த்து பயந்து நடுங்குவனோ அதே மாதிரி இப்பயும் அவரை பார்த்தாலே எனக்கெல்லாம் பயமா இருக்கு. எப்பட்றா அவர் கூடையெல்லாம் காலம் முழுக்க ஆத்தாடி ஆத்தா. ஒரு வருஷம் அவர் எனக்கு இன்சார்ஜா வரும்போதே எனக்கு உள்ள நடுங்கிருச்சு. இதுல காலம் முழுக்க உனக்கு அப்பாவா இருக்காரு, எங்களையே அந்த பாடுபடுத்துவாரு, உங்களையே என்ன பாடுபடுத்துவாரு.
ஏய்.
பெத்த பையன்கிட்டயே அப்பாவை பத்தி பேசுற பத்தியா, பிச்சு போடுவேன் பாத்துக்க. டேய் டேய் டேய், நீ யார் நீ எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ ரொம்ப சீனா போடாத சரியா? டேய் மச்சி, நானே எங்க அப்பா கிட்ட சிரிச்சு பேசி நீ என்னைக்காவது பாத்திருக்கியா? அவரை பார்த்தாலே உள்ளுக்குள்ள எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும்டா. அது மட்டும் இல்லடா, அவரு அப்ப எப்படியோ அதே மாதிரி தான்டா இப்பயும், கொஞ்சம் கூட மாறலடா. சரியான டெரர் பீஸு. எங்களை எல்லாம் விடுறா, நாங்க கூட இப்ப வந்தவங்க. ஆனா எங்க அம்மா அப்பையில இருந்து எங்க அப்பா கூட இருக்காங்களே, ஆத்தரியாத்தா நினைச்சு பார்க்க முடியலடா. உண்மையை சொல்ல போனோம்னா உங்க அம்மாவுக்குள்ள கோயில் கட்டணும்டா. ஆத்தாடி, அப்பாவை பத்தி ப பேசுறதுல நினைக்கிறதுக்கே பயமா இருக்குடா. எங்கிட்டாவது இருந்து வந்துட்டாருன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், ஒரே அடி போய் சேர வேண்டித்தான்.
ஏய், நீ ஓட்டுற அளவுக்கு எங்க அப்பா ஒன்றும் அவ்வளோ டெரர் பீஸ்லாம் இல்லை, நல்லவர் தான். என்ன கொஞ்சம் சிரிச்சு பேச மாட்டாரு, மற்றபடி பிள்ளைங்களோட நல்லதுக்காகவே எல்லாமே பண்ணுவாருடா. டேய், இந்நேரத்துக்கு அவர் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இல்லாம கொஞ்சம் லூஸாக இருந்தாருன்னு வச்சுக்கவே நம்ம அவரையே லூஸ் ஆக்கியிருப்போம். ஏதோ அவர் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கவும் தான் இன்னைக்கு நம்மளும் ஒரு வேலைக்கு போறோம், நம்ம கையிலயும் பத்தஞ்சு இருக்கு. இல்லைன்னா ஊதாரியில தெரிஞ்சிட்டு இருக்கணும். ஆமாண்டா, அது வேணா ஒண்ணுதான். என்னைக்குமே அப்பாவோட அன்பு பலா பழ மாதிரிடா. வெளியே கரடுமுரடா இருந்தாலும் உள்ள பழம் சுவையா இருக்கும்ல.
ஏ வாசு,
இந்த பிக்காளி எதுக்கு சிக்ஸ் பேக்கை காட்டிக்கிட்டு திரியுதுன்னு தெரியலையே.
ஏய் என்னடா அக்கம் பக்கத்துல உங்ககிட்ட போன் வாங்கி போன் பண்ணாலும் போனே எடுக்க மாட்டேங்கிற?
நீ அக்கம் பக்கத்துல இருந்து வாங்கி ஃபோன் பண்ணியா?
பாரு, எட்டு மணில இருந்து உனக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ தான் போனே எடுக்கல.
ஏன் உன் ஃபோன்ல இருந்து பண்ண வேண்டியதானே? ஏன் ஃபோன்ல பேலன்ஸ் இல்லையா?
போன் இருந்தா தானே பேலன்ஸ் போடுறதுக்கு.
அது சரி, திருவிழா கூட்டத்துல இது என்னடா டவுசரோட திரிஞ்சுக்கிட்டு இருக்க? ஒரு நல்ல சட்டை கிட்ட பேண்ட் சட்டை போட்டு வரக்கூடாது?
எனக்கு தலையெழுத்து பாரு இப்படி சுத்தணும்னு. எங்க அப்பா இருக்கானே ஒரு வீணா போன தண்ட சோறு, அவனாலதான் இன்னைக்கு நான் வந்து இப்படி நிக்கிறேன். அவனா மனுஷனா செத்து தொலையாம உசுரோட இருந்து உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கான்டா.
என்னங்க, அப்பா இருக்கும்போது அவங்க அருமை தெரியாது, அவங்க இல்லாத போதுதான் அவங்களோட இடத்தை யாராலையும் நிரப்பவும் முடியாது. இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
இங்க பாருங்க, உங்ககிட்ட எல்லாம் நான் ஒன்னும் பேசல, சும்மா அந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க. டேய் வாசு, காசு இருந்தா கூடுறா, மண்டை காயுதுடா.
காசு வேணுமா? என்ன கொடுத்தா வச்சிருக்கிற?
ஏன் கொடுத்து வச்சிருந்தா அதை தருவியா, இல்லைன்னா தரமாட்டியா?
டேய், திருவிழாவுக்கே ஆயிரத்தி எட்டு செலவுடா. எங்க அம்மா வேற எல்லா காசையும் வாங்கிருச்சு, எங்க கையில எல்லாம் பத்து காசு இல்ல.
டேய் போட்டுக்கு ஒரு சட்டை துணி கூட இல்லாம அடிச்சு துரத்திட்டான்டா அந்த படுபாவி. குடுறா ஒரு சட்டை துணியாவது எடுத்துக்கிறதுக்கு.
நீ சட்டை துணியை எடுப்பியா இல்ல வேற எதுவும் அடிப்பியான்னு எனக்கு தெரியாதா? என்கிட்ட எல்லாம் பத்து காசு கூட இல்ல.
தெரிஞ்சு போச்சுடா, என் கையில காசு இருக்கும்போது எல்லாம் என்னை சுத்திக்கிட்டு தெரிஞ்சீங்க. இன்னைக்கு என் நிலைமை கொஞ்சம் சரியில்லை, எல்லாம் அவங்க சுயரூபத்தை காட்டுறீங்கடா. ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம். நீ எல்லாம் நல்லா இரு.
டேய், சும்மா படுத்தாதடா. எப்ப பார்த்தாலும் காசு காசுன்னு கேட்டா நான் மட்டும் என்ன கொட்டியா வச்சுக்கிட்டு இருக்கேன்?
டே டே ரொம்ப நடிக்காதடா. வேலைக்கு போற, கையில அவ்வளோ காசு வச்சிருப்ப, பேங்க்ல போட்டு வச்சிருப்ப. சரி நல்லா இரு. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையே போயிட போகுது. உன் நிலைமையும் மாறும், என் நிலைமையும் மாறும், அப்ப பாத்துக்கிறேன்.
எப்ப பாரு காசு காசுன்னு கேட்டா நம்ம மட்டும் எங்க தான் போறது?
டேய் ஒரு நூறு ரூபாயாவது கூடுறா, மண்டை காயுதுடா.
டேய், என்கிட்ட இல்லடா. இதுல ஒரு ஐநூறு ரூபா இருக்கு, இதுல ஒரு ஷர்ட் எடுத்துக்கோங்க.
Thanks pass, எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, ஏதோ கோபத்துல பேசிட்டேன்.
இல்ல பரவாயில்ல, போங்க.
நன்றி எப்பயும் மறக்க மாட்டேன். ஒரு சில நன்றி கெட்ட ஜென்மங்கள்லாம் இருக்கு, ஆனா எப்பயும் நான் கொடுத்துருவேன். சரியா? நான் வரேன். ஓ கடை வேற மூடிடுவானுங்க, டக்குன்னு போவோம்.
டேய், நீ என்ன பைத்தியமாடா? இப்ப எதுக்குடா அவனுக்கு ஐநூறு ரூபாய் தூக்கி கொடுத்த? டேய், பார்க்க பாவமா இருக்குடா. நம்மள மாதிரி பையன் தான் சட்டை கூட இல்லாம இப்படி ரோட்ல திரிஞ்சிட்டு இருக்கான்ல.
ஓ, அவருக்கு ஆசை கேட்டாரு, இப்ப அவர் கொடுத்த உடனே சட்டை வாங்கி போடுவாரு. ஏண்டா அவன் சட்டையா போடுறானா இல்ல பட்டையா போடுறானான்னு தெரியாது. ஏன்டா நீ வேற, அவன் ஒரு சரியான மொட்டா குடிகாரன்டா, காசை அழிக்கிறான்டா. சும்மா போன போட்டு கூப்பிட்டான்ல, சரி நானும் அன்னைக்கு அப்படிதான் போனேன். என் மாமனார் இதை பண்ற அதை பண்றேன்னு சொல்லி எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வேட்டு வச்சு விட்டான்டா. சரி நேத்தும் கூப்பிட்டான். நேத்து சரி ஏதோ பையன் கஷ்டத்துல இருக்கான் போல இருக்குன்னு போய் உக்காந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வேட்டு வச்சுட்டான்டா. ஐயோ சாமி, இது சரிப்பட்டு வராது, இவன் நம்மள மிளகா அரைச்சிட்டு போயிடுவான் போல இருக்குன்னு ஆயிருச்சு. அதுதான் இந்த மாசம் சம்பளம் வாங்கி ஐயாயிரம் ரூபாய் இவனுக்கே தண்டாளுவா போயிருச்சு. இனிமேல பத்து ரூபா கூட கொடுக்க முடியாது சாமின்ட்டு தான் நான் ஒதுங்கிட்டேன். என்னடா எப்படி சொல்ற? இது பார்க்க நல்ல பையன் மாதிரி இருக்கான், ஹேண்ட்ஸமா இருக்கான். ஆமா, பாக்குறதுக்கு அழகா இருந்தா அப்படி ஹேண்ட்ஸமா இருக்கான்ருவ. ஏன்டா நீ வேற, இவன் சரியான பிளே பைடா, பாக்குறதுக்கு தான் நல்லவன் மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா இவனை மாதிரி ஒருத்தன் ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. நானே அதான் இவங்கிட்ட இருந்து ஒதுங்கிட்டேன். ம் டேய், இவனுக்கெல்லாம் இந்த ரெண்டு எலும்பை வச்சுக்கிட்டு ரெண்டு கல்யாணம்டா, ரெண்டு கல்யாணம். ஆத்தாடியாத்தா, நமக்கெல்லாம் இத்தனை வயசாகி போச்சு, ஒரு கல்யாணம் பண்றதுக்கே வக்கு இல்லை. ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணை கட்டி வைங்கன்னு சொன்னா கூட வீட்டுல உள்ளவங்க உனக்கு என்ன அவசரம், தங்கச்சி இருக்கு, அது கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உன் கல்யாணம்ன்றாங்க. ஆனா இவனுக்கு எந்திரிச்சு நிக்கவே முடியல, அதுக்குள்ள ரெண்டு கல்யாணம். ஆத்தாடியாத்த நம்ப முடியலடா. ஆமாண்டா, நம்மள மாதிரி நல்ல பசங்களுக்கு வேலைக்கு போற பயல்களுக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. இவனுக்கெல்லாம் எப்படிதான் கிடைக்குதுன்னே தெரியல. எங்கிட்டாவது மச்சம் இருக்கும். ஐயோ ஐயோ, உனக்கு நான் சொல்றது சிரிப்பா இருக்கு, வேதனையில பொங்குறேன்டா. இருபத்தி ஏழு வயசாகி போச்சு, நமக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு ஏதோ ஒண்ணு பண்றாங்களா? ச்சே, நம்மளோட வயசு சின்னவன்டா அவன், அவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுதுடா, நமக்காக மாட்டேங்குதுடா. ச்சே. ஹம், நம்மளும் பொண்ணெல்லாம் பார்த்துட்டோம். ஆனா என்ன புடி கொடுக்கத்தான் மாட்டேங்குது. இந்நேரத்துக்கு புடி கொடுத்துருந்தா எப்படி இருந்திருக்கும்? நாங்களும் குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதான்னு ஒரு குத்தாட்டம் போட்டிருப்போம். அவள நம்மள முறை பொண்ணு கணக்கா முறைச்சுக்கிட்டு தெரியுறா. என்னைக்கு அவ சிரிச்சு நாங்களும் குத்தாட்டம் போட்டு.
உண்மையை சொல்ல போகணும் நானே, எனக்கெல்லாம் வாழ்க்கையில இவ்வளோ காசு பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? பெத்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியலையே அப்படின்னு உள்ளுக்குள்ள ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. ஒவ்வொரு நிமிஷமும் பிள்ளைய பார்க்கும்போது நம்மளே புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டோமேன்னு சொல்லி உள்ளுக்குள்ள அம்பிட்டு ரணமா இருக்கு. இப்பெல்லாம் வீட்டுல கூட எனக்கு இருக்கிறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. புள்ள நம்மள ஒரு பார்வை பார்த்தா கூட என் வாழ்க்கையை நீங்களே அழிச்சிட்டீங்களேப்பான்னு கேட்கற மாதிரி இருக்கு. ஐயோ வேணாம் சாமி வேண்டான்னு சொல்லி இப்பெல்லாம் நான் வேலைக்கே தான் போயிடுறது, வீட்டிலே தங்குறது இல்லை. ஏதோ இங்க திருவிழா நேரன்றதுனால தான் நான் வந்தேன், இல்லைன்னா அதுக்கும் வந்திருக்க மாட்டேன்.
விடுப்பா விடுப்பா, வருத்தப்படாத. ஏதோ நம்ம தலையில நடக்கணும்னு இருக்கு, அதான் நடந்து போச்சு.
இல்ல, அவங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா வச்சுக்கணும். அவங்களுக்காக எவ்வளவு செலவு பண்ணாலும் பரவாயில்ல. ஏன்னா எனக்கு அண்ணன் தம்பி அம்மா அப்பான்னு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை பையன். ஆனா ராணி அப்படி கிடையாது. அவளுக்கு எல்லா சொந்த பந்தமும் இருந்துச்சு. என்னால எனக்காக எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு வந்தா. அப்படியேப்பட்டவளை ஒரு நாளும் அவ அம்மா அப்பா விட்டுட்டு வந்துட்டேன்னு வருத்தப்பட வைக்க கூடாதுன்னு அவ்வளவு பாடுபட்டேன். அப்படி பாடுபட்டும் இவ்வளவு காசு பணம் இருந்தும் முட்டாள்தனமா அவனை பார்த்துட்டேன். அதுதான் பிரச்சனையே. நான் அவனோட குணத்தை பார்க்காம விட்டுவிட்டேன். அழகா இருக்கான், நம்ம பிள்ளைக்கு மேட்சா இருப்பான் அப்படின்னு அந்த அழகை பத்தி யோசிச்சேனே தவிர புள்ள நல்லா வச்சுப்பானான்னு அவன் மனசை பார்க்க மறந்துட்டேன்.
சரி சரி, அழாதப்பா அழாதப்பா. ஏதா திருவிழா நேரம், அங்கிட்டு இங்கிட்டும் போறவங்க வரவங்க பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க. சரியா? அழாத அழாத, ஒன்றும் இல்லை. இப்போ என்ன எல்லாம் முடிஞ்சா போச்சு? இல்லை அறுபது எழுபது ஆகி போச்சா? ஒன்றும் கிடையாது. நம்மளே எங்கிட்டாவது ஒன்று பார்த்து கல்யாணத்தை பண்ணி முடிச்சு வைப்போம்.
ஆமாண்ணே, நான் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன். பிள்ளைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா நல்ல வரனா பார்த்து அமைச்சு கொடுக்காம நான் கட்ட ஏற மாட்டேன். என்ன அழகண்ணே இங்க இருக்கீங்க? திருவிழா வரலையா?
ஆட இல்லப்பா, இந்தா இப்பதான் வந்தோம். சரி கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, அதான் ரெண்டு பேரும் ஒரு டீயை போடுவோம்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். வாயா டீ சாப்பிடலாம்.
இல்லண்ணே அதெல்லாம் ஒண்ணு வேண்டானே. அங்க வேற ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாம் வச்சு சவுண்டு காது கிழியுது. அதனாலதான் சரி தலையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு, வீட்டுக்கு போய் படுப்போம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கேன். டீ எல்லாம் வேண்டானே, டீயை குடிச்சா அப்புறம் தூக்கம் வந்த தூக்கமும் போயிடும்.
சரிப்பா சரிப்பா.
அது சரி, இவரு யாரு?
இவருதான் என் கொழுந்தியாவோட வீட்டுக்காரு, என் தம்பி.
சரி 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 சரி, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோங்க.
தம்பி இவருதான்பா அந்த சரணோட அப்பா.